ஒரு மிக வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியை உங்க கூட இந்த வீடியோல ஷேர் பண்றேன். என்ன அப்படின்னா, மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய முர்ஷிதாபாத் அப்படிங்கிறதான் மெயின் சிட்டி. அதுதான் அந்த இடத்துல வந்து வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துறாங்க இஸ்லாமியர்கள். இது வந்து கையை விட்டு போயிடுச்சு. இப்போ mamta banerjee வந்து கொஞ்சம் கூட அசராம அப்படியே வெறும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் தகவல் வந்திருக்கிறது. முக்கியமான செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல முக்கியமா என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, இது வந்து முர்ஷிதாபாத் மட்டும் அல்லாமல் அதுக்கப்புறம் சுதி, அதுக்கப்புறம் ஷம்ஷேர்கஞ்ச், அப்புறம் தலியான், இந்த மாதிரி பல இடங்களுக்கு பரவி இருக்கு. இது மோஸ்ட்லி இது எல்லாமே வந்து என்னன்னா எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்காலுக்கு இடையே இருக்கக்கூடிய எல்லை பகுதிகளில் தான் மிக அதிகமான கலவரங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த கலவரத்துல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 3 பேர் இது வரைக்கும் இறந்துருக்காங்க. ஹர்கோவிந்த் தாஸ் அப்படின்றவர், அவருடைய மகன் சந்தன் தாஸ், இவங்க 2 பேரையும் வீட்டு உள்ள இருந்து வெளியில இழுத்து போட்டு கொலை செஞ்சிருக்காங்க இஸ்லாமியர்கள், அந்த கூட்டம் போராட்டக்காரர்கள். இதை தவிர வந்து ஒரு போலீஸ் வந்து, அதாவது ஸ்டேட் போலீஸ், அவங்க நடத்துகிற துப்பாக்கி சூட்டில் ஒரு அகமது அப்படின்னு ஒருத்தர் கூட இறந்திருக்காரு. அவர் வந்து அந்த இதுக்கு வந்து துப்பாக்கி சூட்டில் அவருக்கு அடிபட்டது, அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போனதுக்கு உடனே அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போதான் சமீபத்தில் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அதாவது அரௌண்ட் 1ஆம் தேதி ஏப்ரல் வாக்கில் என்ன நடந்தது அப்படின்னாக்க, யாரோ வந்து ஃபேஸ்புக்கில் வந்து இஸ்லாத்தையும் நபிகள் அவர்களையும் கேவலமா பேசிட்டாங்க, மரியாதை குறைவா பேசி போஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதினாப்பூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு ப்ரொசஷன் நடந்தது. இதில் பாருங்க, குறிப்பா என்ன கவனிக்க வேண்டியதுன்னா, இந்த மெதினாப்பூர் ப்ரொசஷன் நடந்ததுல வந்து பல வேற நாட்டு கொடிகள் எப்பவும் போல அதெல்லாமும் கொண்டு வந்தாங்க. இயக்கங்களுடைய கொடிகள், வேற நாட்டு கொடிகள் இதெல்லாமும் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. இந்திய கொடியில அது பரவாயில்ல, ஏதோ இதுவா இருந்தா கூட அவங்களுடைய முஸ்லிம் பிரதர்ஹுட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா மிக மிக வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, இந்திய கொடியில் அதுல இருக்கிற அசோக சக்கரத்தை எடுத்துட்டு ஷஹடா அப்படின்வாங்க. ஷஹடா அப்படிங்கிறது வந்து என்னன்னாக்கா ஒரு குறிப்பு சொல் அல்லது வந்து ஒரு ஸ்லோகன் அப்படின்னு வச்சுக்கலாம் நம்ம. அந்த ஸ்லோகன் என்னத்தை சொல்லுது அப்படின்னாக்கா, ஜஸ்ட் நான் உங்களுக்கு அதை படிச்சிடுறேன். உங்களுக்கு என்னன்னாக்கா, there is no god but Allah, அதனுடைய அர்த்தம். அதுக்கப்புறம் Muhammad is the messenger of Allah. இதை வந்து அவங்க அரபியில அந்த அசோக சக்கரத்தை எடுத்துட்டு நடுவுல இதை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, அது இந்திய கொடியில. இதை வந்து மிக அப்பவே வந்து வார்ன் பண்ணாங்க, இது ஏதோ தயாராகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. யாருமே அதை வந்து பெருசா ஒன்றும் கண்டுக்கல. குறிப்பா வந்து வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற அரசு அல்ல அதை சார்ந்தவங்க யாருமே அதை பத்தி கண்டுக்கல. அதுங்கிறது முக்கியமான. இதுக்கு நடுவுல நான் ஏற்கனவே ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தேன். அதாவது mamta banerjee வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, லண்டனுக்கு போயிட்டு வந்தாங்க. ஒரு 10 நாள் டூர் போயிட்டு வந்தாங்க. அங்க பின்பக்கமா நடந்தாங்க அப்படின்லாம் கூட சொன்னேன். நான் கூட அப்ப கூட சொன்னேன், பின்பக்கமா நடந்து வெஸ்ட் பெங்கால இன்னும் பின்னாடி இழுத்துட்டு போறாங்களா கற்காலத்துக்கு அப்படிங்கிற மாதிரி. இப்ப கற்காலால ஆயகப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அங்க லண்டன்ல வந்து வழக்கம் போல எப்படி வந்து காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, I mean leader of opposition போவாரோ, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு பல டூல் கிட்டு அது மாதிரி இதையும் வந்து இப்போ ஒரு சந்தேகிக்க வேண்டிய சூழ்நிலையில தான் நம்ம தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதுல என்ன முக்கியமா பாக்குறோம் அப்படின்னாக்க, பார்டர் ஸ்டேட்ல இருந்து நிறைய இன்ஃபிளக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊடுருவல்வாதிகள் வந்திருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப தீவிரமா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, பெங்கால, வெஸ்ட் பெங்கால வச்சு கொளுத்துங்க அப்படிங்கிற மாதிரி. இதை பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்க அப்படின்னாக்க, ஐஎஸ்ஐ. கண்டிப்பா பாக் உளவு ஸ்தாபனம் வந்து இந்த முகமது யூனுஸ் தற்காலிக அதிபர் பங்களாதேஷ் அவரோட சேர்ந்துக்கிட்டு பல கலவரக்காரர்களையும் வந்து இந்த ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களையும் பார்டர் மூலமா உள்ள தள்ளி கலவரத்தை உண்டு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரிய வருது. இதுக்கு நடுவில் வந்து என்னன்னாக்கா வந்து பிஜேபி வந்து mamta banerjee இந்த மாதிரி இதை ஓட் பேங்க் பாலிடிக்ஸ், இஸ்லாமியர்களை அப்பீஸ்மெண்ட் பண்றாங்க அப்படி இப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு. mamta banerjee வந்து நீங்க ரிலிஜனை வச்சு பாலிடிக்ஸ் பண்றீங்க, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் குற்றச்சாட்டு போயிட்டு இருக்கு. ஆனா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது என்னமோ பெங்கால். 3 பேர் இது வரைக்கும் இறந்துருக்காங்க. இதுக்கப்புறம் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் எல்லாம், பில்டிங்கு, காரு, வெஹிக்கிள், அதை டூ வீலர் எல்லாத்தையுமே போட்டு எரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத. இதுல போலீஸனுடைய வெஹிக்கிள்ஸும் எரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். கல்கட்டா ஹைகோர்ட் வந்து ஸ்ட்ரிக்டா ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, central reserved police force, okay, CRPF அப்படிங்கிறத வந்து அனுப்புங்க உடனடியா அப்படின்னு. ஸோ சென்டரும் அனுப்பியிருக்காங்க. இதை தவிர பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸையும், ஏன்னா எல்லை பாதுகாப்பு முக்கியங்கிறதுக்காக மத்திய அரசு அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லையில தான் வந்து நமக்கு ஈஸியாக கேட்டுடலாம், சார் வந்து பிஎஸ்எஃப் என்ன இது பண்றாங்க, அது ரொம்ப கஷ்டங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. நீங்க அந்த ஏரியால போய், நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன், அந்த ஏரியால இருக்கிற பார்டரை நீங்க போய் கண்ணால பார்த்தா தான், வேலி போட்டால தவிர அந்த இடத்துல நீங்க வந்து ஊடுருவ தடுக்க முடியாது அப்படின்னு. வெறும் ஒரு 1000 பேர் பிஎஸ்எஃப் ஜவானை வச்சு நம்ம செய்ய முடியாது. வேலி போடணும். வேலி போடுறதுக்கு பல தடங்கள் இருக்கு. மாநில அரசு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மாநில அரசு அது மாதிரி ஏதாவது வந்துச்சுனாக்கா உடனே இந்த ரேடிக்கல்ஸ்னு சொல்லக்கூடியவங்க அடிப்படைவாதிகள் கல் எடுத்து அடிக்கிறாங்க, அவங்களோட சண்டை போடுறாங்க. இது உயிருக்கு ஆபத்தான பல சுச்சுவேஷனை நம்ம பார்த்துருக்கோம். அதனால தயவு செஞ்சு புரிஞ்சுங்க, ஏன் வராங்க ஏன் வராங்க அப்படின்னா வரத்தான் வராங்க. ஒன்றும் அந்த இடத்துல வேலி போட்டாதான் இது தடுத்து நிறுத்தப்படும். பிஎஸ்எஃப் நிலோத்பல் குமார் பாண்டே அப்படிங்கிற இவர் ஒரு டிஐஜி, டெபுட்டி ஜெனரலா இருக்கார். ஓகே, அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, எங்களால கற்களால தாக்கப்பட்டோம், அதை தவிர பெட்ரோல்ல வந்து வெடிமருந்து வச்சு யூஸ் பண்ணி எங்க மேல தாக்குதல் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து 20 போலீஸ் ஃபோர்ஸ் வந்து அடிபட்டிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப சேதமாயிருக்கு. சில பேர் ரொம்ப கடுமையான அடிபட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றது சொல்றேன். அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன் நீங்க பாத்துக்கோங்க, எந்த மாதிரி ஒரு தைரியம் வந்திருக்கு அப்படிங்கறது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அவங்களுக்கு யாரு கொடுக்குற தைரியம்? பின்னாடியில இருந்து யாரோ பேசாம இவங்களை ஊக்குவிச்சு பேசாம இருக்காங்க. இதுல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த முர்ஷிதாபாத்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இந்துக்களை வந்து கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதுனால அவங்க பல பேர் வந்து இடம் பெயர்ந்திருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு காஷ்மீர் மாதிரி அப்படி அங்கேயும் இந்த மாதிரி நடந்திருக்கு. சம்ஷேர்கஞ்ச் அப்படிங்கிற இடத்துலயும் பல பேர் வந்து இடம் பெயர்ந்திருக்காங்கன்ற ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த நிகழ்வை நம்ம எதோட ஒத்து பார்க்கலாம் அப்படின்னா, சந்தேஷ்காலி அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஷாஜஹான் ஒருத்தர், அது வந்து பழைய ஸ்டோரி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அவர் பல விதமான பாலியல் குற்றங்கள், சொத்து அபகரிப்பு, அதுக்கப்புறம் ஆள்கடத்தல், இதுல அவர் ரொம்ப கடுமையா இருந்ததுனால அங்கிருந்தும் பல இந்துக்கள் இடம் பெயர்ந்தார்கள். வீட்டை வாசலெல்லாம் அப்படியே விட்டுட்டு ஓடினாங்க. இப்பவும் அந்த மாதிரிதான் இருக்கு அப்படிங்கிறத நல்லா தெள்ள தெளிவா நமக்கு தெரிய வருது. சரி, எதனால வந்து ஏன் இது எல்லாத்தையுமே வந்து இது எல்லாமே அராஜகங்கள் கட்டவிழ்த்துப்பட்டது வந்து இந்துக்களுக்கு எதிராக. இதுல முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா mamata banerjee ஒரு பக்கம் சும்மா இருக்காங்க அப்படின்னாலும் அவருடைய பார்ட்டியை சேர்ந்த 2 எம்பிஸ் பாருங்க என்னென்ன சொல்லுங்க. திரிணாமுல் காங்கிரசினுடைய பாப்பி ஹல்தர் அப்படின்னு ஒரு எம்பி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கலவரங்களை நிறைய நடத்துங்க, யாராவது வக்கு ப்ராப்பர்ட்டியை பத்தி வாயை திறந்து பேசினாலே கையை காலை உடைங்க, அந்த வக்கு ப்ராப்பர்ட்டியை வந்து பார்த்து இப்படி கண்ணால பார்த்தாலே கண்ணை வந்து எப்படி வந்து இந்த சவா படத்துல காமிச்சாங்க இல்லையா, இவருடைய கண்ணை, சம்பாஜியோட கண்ணை புடுங்கினாங்க, அந்த மாதிரி கவுஜ் அப்படிங்கிறாரு. கண்ணைய புடி, வக்கு ப்ராப்பர்ட்டியை நீங்க சொத்தை பத்தி நீங்க பார்க்க கூட பார்க்கறவங்க கண்ணை புடுங்கி எடுத்துருங்க அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி வந்து பயங்கரமா தூண்டுதல் செஞ்சு அவர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா mamata banerjee கண்டிக்கவே இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க இம்ரான் மசூத் அப்படி இவர் வந்து ஒரு காங்கிரஸ் எம்பி, வெஸ்ட் பெங்கால் காங்கிரஸ் தான் ஜீரோ வச்சு. அவர் பாருங்க, எல்லாம் நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், இந்த வக்கு வந்து நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, நாங்க திரும்பி ஆட்சிக்கு வரும்போது எல்லாத்தையும் திருப்பி மாத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துல யார் யாரெல்லாம் இதுல ஈடுபட்டாங்களோ அத்தனை பேரும் அப்படியே அழிக்கப்படுவார்கள் அப்படின்னு அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. காங்கிரஸும் இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இல்ல இது வந்து தவறு, இந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே செய்யல. இது நீங்க பாத்தீங்கன்னாக்க இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் இந்துக்களுக்கு எகென்ஸ்டா ஒரு அமைச்சரே பேசுறாரு, அவரை கூப்பிட்டு ஏதோ ஒரு பதவியை மட்டும் பறிச்சுறாங்க. அதாவது மயிலரகால வாடி கொடுக்கறது வந்து ஒரு கண்டிப்பு, கண்டிச்சுட்டாங்க, அவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்கிற மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல குறிப்பா கவனிச்சீங்கன்னா எல்லா இடத்துலயுமே இந்துக்கள் தான் அட்டாக், இந்துக்கள் மேலதான் தாக்குதல்கள் நடத்தப்படுது, இந்துக்கள் தான் கொல்லப்படுறாங்க. இந்த மாதிரி கண்டினியூஸா நடந்திருக்கு. இது வந்து வெஸ்ட் பெங்கால்ல வேண்டுமென்றே ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது தான் முக்கியமான செய்தி. இன்னைக்கு தேதியில நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஸ்டேட்ல வந்து, அதாவது வெஸ்ட் பெங்கால்ல இந்த மாதிரி கலவரங்கள்லாம் நடக்குது, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அது வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட். எந்த கலவரமும், அதாவது மாநிலத்தில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் அது எல்லாமே அந்த safety and security, law and order எல்லாமே ஸ்டேட் சப்ஜெக்ட். எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுல வந்து தலையிட முடியும்? பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, உடனே நீங்க வந்து பிரசிடென்ட் ரூலை இம்ப்ரூவ் பண்ணுங்க, அமல்படுத்துங்க. எப்படி பண்ண முடியும்? பண்ண முடியாது. லா அண்ட் ஆர்டர் வந்து, ஏன்னா mamta banerjee இந்த மாதிரி கலவரத்தை தூண்டுறதுக்கு வந்து ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து பிரசிடென்ட் ரூலை போட்டுட்டாக்க இதப்பா ஜனநாயகத்தை கொளுத்திட்டாங்கன்னு யாரு எந்த பெங்காலிஸ்லாம் ட்விட்டர்ல வந்து ஜனாதிபதி ஆட்சியை வெஸ்ட் பெங்கால்ல அமல்படுத்துங்கன்னு சொல்றாங்களோ அவங்களே திருப்பி என்ன ட்வீட் பண்ணாங்கன்னா ஜனநாயக படுகொலை செய்தது மத்திய அரசுன்னு அது திருப்பி ட்வீட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு இன்டலெக்சுவல்ஸ், அந்த மாதிரி ஒரு சூடோ செக்யூலர்னு அந்த மாதிரி மக்கள் அவங்க. அதனால இதை வந்து சார் எல்லா இந்துக்களும் அப்படியா இல்ல, பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து நிறைய இந்துக்கள் வந்து இந்த மம்தா பானர்ஜியை ஒழிச்சு கட்டணுங்கிறதுக்கு mamata banerjee வந்து ஜோதி பாசு எந்த அளவுக்கு பங்களாதேஷி இன்ஃபில்ட்ரேஷன் அலோவ் பண்ணாரோ அது மாதிரி 3 மடங்கு 4 மடங்கு வந்து இப்ப வந்து இவ்வளவு கண்டிஷன் இருக்கிற ஸ்டேஜ்ல அவங்க அலோவ் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் ரேஷன் கார்டு, எல்லாருக்கும் ஆதார் கார்டு. இதுல முக்கியமா நான் இன்னொரு பாயிண்ட் சொல்ல போறேன். இப்ப வந்து 26ல எலெக்ஷன் வருது, டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் தான் இது முக்கியமா அப்படின்னு பார்க்கும்போது அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து ஆதார் கார்டை வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடியோட லிங்க் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது. ஏன்னா ஆதார் கார்டுல வந்து நீங்க லிங்க் பண்ணும்போது இங்க டேட்டா பேஸ் எல்லாம் போலி ஆதார் கார்டு, அதுக்கு டேட்டா பேஸ் இருக்காது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட. அந்த மாதிரி லிங்க் பண்ணும்போது பல பேர் விடுபடுவாங்க. யாரெல்லாம் அந்த பல பேர் எல்லாமே இந்த பங்களாதேஷ்ல இருந்து ஓடி வந்த உள்ளுக்குள்ள நுழைந்த இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் தான். இவங்க தான் கஷ்டப்படுவாங்க. அந்த ஓட் பேங்க் அப்படியே சிதைக்கப்படும். அது ஒரு காரணம். அதாவது எலெக்ஷனுக்காக இது எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நான் திருப்பி சொல்றேன், சில பேர் பங்களாதேஷிஸ் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏன் வந்து வெஸ்ட் பெங்கால்ல ஏன் நீங்க வந்து வக்கு போர்டுக்கு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, போராட்டம் பண்றீங்க, போங்க டெல்லியில போய் பண்ணுங்க. என்ன சிறுபிள்ளைத்தனமான பேச்சு. யாரு உங்களை கொண்டு வந்து தூண்டி விடுறது? யாரு? மத்திய அரசா தூண்டி விடுச்சு, வாங்க இங்க டெல்லியில வந்து செய்யுங்க. இது தூண்டி விடப்பட்டது மம்தா பானர்ஜி, வெஸ்ட் பெங்காலுடைய முதல் மந்திரி தூண்டி விட்டுருக்காரு. சோ இது மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல வந்து கம்யூனிஸ்ட் 30 வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. அப்ப 1968ல ஆரம்பிச்சதுதான் இந்த பூத் கேப்சரிங். கண்டினியூஸா வின் பண்ணாங்க. இங்கேயும் 1967ல இருந்து சரித்திரங்கள்லாம் இருக்கு நம்ம கிட்ட. ஆக மொத்தம் நீங்க பார்க்கலாம் எங்க வந்து எப்படி ஆரம்பிச்சிருக்கு, எங்க எப்படி அது முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் நடந்துகிட்டே தான் இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்ப நம்ம இன்னொரு முக்கியமான விஷயத்தை எதை கவனிக்கிறோம் அப்படின்னா, சோ நான் எப்ப வந்து இந்த லா அண்ட் ஆர்டர் ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட்னு சொன்னேன்ல, அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இதே பில்ல வந்து எதிர்த்து அசாம்லையும் போராட்டங்கள் நடத்தினாங்க. ஆனா அசாம் சீஃப் மினிஸ்டர் ஹிமந்த பிஸ்வ சர்மா என்ன சொல்றாருன்னா, நான் என் அசாம்ல தான் இருந்தது, நாங்க உடனே வந்து போலீஸ் ஃபோர்ஸ் எங்கெங்கெல்லாம் வந்து சென்சிட்டிவ் பாயிண்ட் டென்ஷன் எங்க அதிகமா இருக்குன்றதெல்லாம் பார்த்து அந்த இடத்தெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அங்க கொண்டு போய் அருமையா போலீஸ் ஃபோர்ஸை வச்சு எந்த வித அசம்பாவிதமும் நடக்காம ஒரு சின்ன சொத்து கூட சேதத்துக்கு உள்ளாகல. அப்படி அந்த மாதிரி போலீஸ் போர்ஸை வச்சு நான் கண்ட்ரோல் பண்ணி செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறார். இதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, இதே வெஸ்ட் பெங்கால்லையும் இதே பல இடத்துலையும் கர்ணி சேனான்னு ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து கையில பெரிய பெரிய வாளை வச்சுக்கிட்டு ப்ரொடெஸ்ட் ஊர்வலம் போயிருக்காங்க. எதுக்கு வக்குக்கு இல்லை, வேற ஏதோ ஒரு காரணத்துக்கு. அந்த மாதிரி போகும்போது அவங்க வந்து அமைதியான கோஷங்களை மட்டும்தான் எழுப்பிக்கிட்டு போனாங்க. எந்த பொருள் சேதமும் இல்லை, ஆள் சேதமும் கிடையாது, யாரையும் கொல்லலை. இதெல்லாம் வந்து உதாரணமா காமிச்சு என்ன சொல்றாங்கன்னா, mamta banerjee எதற்காக இந்த வெளிநாட்டிலிருந்து, குறிப்பா பங்களாதேஷ்ல இருந்து உள்ளுக்குள்ள வந்த இஸ்லாமியர்களை உள்ளூர் இஸ்லாமியர்களோட சேர்ந்து எதற்காக இந்த மாதிரி ஒரு அராஜகத்திலையும் அடிதடிலையும் சொத்து சேதம் உயிர் சேதத்திலையும் ஈடுபடுறாங்க, எதனால இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல? இவங்களுக்கு வந்து என்னன்னா கடைசியில வந்து மத்திய அரசு மேல பழிய போட்டுறணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஆதார் கார்டு நான் சொன்ன மாதிரி இரண்டாவது முக்கியமான விஷயமா படுது. இதை தவிர மிக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 2 நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னாக்கா, 24,000 டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு கல்கட்டா ஹைகோர்ட் வந்து 22 ஏப்ரல் 2024 இந்த மாதிரி தகாத முறையில அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க. என்ன, 24,000 டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போச்சு. சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப 3ஆம் தேதி ஏப்ரல் 25ஆம் ஆண்டு அதை வந்து சரிதான், கல்கட்டா ஹைகோர்ட் சொன்ன தீர்ப்பு சரி அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆக 24,000 பேருடைய டீச்சர் எல்லாம் லஞ்ச லாவண்யம் தான், ஒண்ணுமே கம்மியே கிடையாது, எல்லாம் அதுல வந்து இருக்கிறது தான். அது எல்லாத்தையும் இப்ப கேன்சல் பண்ணியாச்சு. அந்த டீச்சர்லாம் இப்ப நடுத்தருவு வந்தாச்சு. எல்லாரும் பணம் கொடுத்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் பிரச்சனை. அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8,000 பேரோ 9,000 பேரோ வந்து நேர்மையான வழியில செலக்ட் ஆயிருக்காங்க. ஆனா இந்த ஊழல்னால அவங்களும் அந்த இதை இழக்கிறாங்க. இதுக்கு வந்து mamta banerjee அட்டென்ஷன் டைவர்ட் பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு வக்கு சட்ட திருத்தத்துக்கான எதிர்ப்புங்கிற போர்வையில ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இது மூன்றாவது நான்காவது காரணமாக பார்க்கப்படும். சுப்ரீம் கோர்ட்டும் சரின்னு சொல்லி இப்ப உடனே இதை தவிர சுப்ரீம் கோர்ட் இன்னொன்னு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னாக்கா, உடனடியாக 3 மாதத்துக்குள்ள நீங்க வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டை திருப்பி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் நேர்மையான வழியில மேற்பார்வையெல்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் எல்லாம் கைட்லைன்லாம் கொடுத்துருக்காங்க எப்படி செய்யணும் என்னங்கிறதெல்லாம். ஆக மொத்தம் அது வேற வந்திருக்கு. இதை தவிர என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த 3 மாசத்துக்குள்ள அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம். அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, West Bengal school service commission அவங்க வந்து இந்த எக்ஸாம்லாம் நடத்தி ரெக்ரூட்மெண்ட்டை செய்யணும் அப்படின்னு. ஓகே, அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டும் ஒத்துக்குச்சு. அது மாதிரி இந்த மாதிரி சமயத்துல mamta banerjee வந்து பிஜேபியோடைய எம்பியை வந்து பிளேம் பண்றாங்க. அபிஜித் கங்கோபாத்யா அப்படிங்கிற அவர் தான் இது மெயினா எடுத்து செஞ்சுட்டாருன்னு அவரை தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சிபிஐஎம் மார்க்சிஸ்ட் அவங்களுடைய எம்பி வந்து விகாஷ் ரஞ்சன் பட்டாச்சாரியா, இவங்க ரெண்டு பேரையும் குறிப்பா மிகப்பெரிய தாக்குதல், ஐ மீன் வார்த்தையால தாக்குதல் இருக்காங்க. எனி டைம் அவங்கள வந்து பர்சனலாகவும் அட்டாக் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தென்படுகிறாங்க. mamta banerjee இப்ப எந்த மாதிரி ஸ்லோகனை கையில் எடுத்திருக்காங்கன்னா, பிஜேபி வந்து வேலையை பறிக்கக்கூடியது, வேலை கொடுக்கக்கூடிய கட்சி அல்ல அப்படின்னு. இது வெஸ்ட் பெங்காலுக்கே எதிரான கட்சி பிஜேபி அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த ரீஜனல் ஷாவினிசம் எப்படி இங்க வந்து மத்திய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறதுங்கிற மாதிரி அங்க வந்து பிஜேபி வந்து அகேன்ஸ்ட் வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி இது பண்ணிட்டாங்க. இதுலதான் வந்து இந்த மாதிரி சொல்லும் போது ஒரு சின்ன விஷயம், ரெண்டு மூணு முக்கியமான விஷயத்தை அவங்க கூட ஷேர் பண்ணுறாங்க. இது வந்து ஒன்னாச்சுங்களா. அடுத்ததா நீங்க என்ன பாக்குறீங்கன்னா, இதுக்கு நடுவுல சௌகதா ராய் அப்படிங்கிற இவர் வந்து திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி. இவரை வந்து ரொம்ப சீனியர் எம்பி, ஒரு பெரிய ப்ரொஃபசர். அவர் வந்து திடீர்னு ஒரு சலசலப்பை உண்டாக்கியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, மம்தா பானர்ஜியினுடைய நெவ்யூ, அது பேர் வந்து ஆகாஷ் பானர்ஜி, அவரை வந்து இந்த சீஃப் விப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கொறடா அப்படின்னுவாங்க, அந்த அதை ஏதோ எக்ஸாக்டா தமிழ்ல எனக்கு தெரியல, சீஃப் விப் அவரை மாதிரி பதவியில இருக்காரு. அவரை முதல்ல இம்மீடியட்டா தூக்கணும். அவர் பயங்கரமா வந்து கட்சிக்கு எதிராக யாரையுமே அரவணைச்சு போக மாட்டேங்கிறாரு, தாந்தோணித்தனமா இருக்காரு, ரொம்ப டிக்டேட்டர்ஷிப் மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்னு. இது வந்து பெரிய பிரச்சனையா உண்டு பண்ணி. ஸோ இதுவும் நடந்துகிட்டு இருக்கு. mamta banerjee வந்து இப்போ ஒரு பெரிய சங்கடத்துல இருக்காங்க. என்னடா இது பார்ட்டிக்குள்ளேயே நிறைய முட்டல் மோதல்லாம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு. சௌகத்தா ராய பல பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. கல்யாண் பானர்ஜிக்கு எதிராக சில பேர் இருக்கு. இதை தவிர வந்து மம்தா பானர்ஜியுமே சில பேர் எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா மம்தா பானர்ஜிக்கு முழு முழு ஆதரவு தரக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தா பங்களாதேஷ்ல இருந்து வந்த இஸ்லாமியர்களும் லோக்கலா இருக்கிற இஸ்லாமியர்களும் முழுமையான ஆதரவு. அவங்க காங்கிரஸுக்கு ஓட்டே போட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான தகவலாகவும் நமக்கு வந்திருக்கு. சரி, இப்ப என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, பல வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதே இஸ்லாமியர்கள் ஒரு நாள் மம்தா பானர்ஜியினுடைய வீட்டையும் கொளுத்துவாங்க அப்படின்னு ஒருத்தர் தெரிவிக்கிறதுக்கு இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னங்க எடுத்து கொடுக்குறீங்க, இப்ப அவங்களே தன்னுடைய வீட்டினுடைய ஒரு பகுதியை நெருப்ப வச்சு கொளுத்து விட்டு பிஜேபி செஞ்சுட்டாங்கன்னு சொல்ல போறாங்க. அதுல வந்து சிம்பத்தி வந்து எப்படி வந்து காலில் கட்டு போட்டுக்கிட்டு ஒரு பொய்க்கட்டு, அது என்ன உண்மையா ஒன்றும் அடிபடலை, அதை போட்டுக்கிட்டு அதுலயுமே ஒரு நாள் வலது கால் ஒரு நாள் இடது கால் நடந்து அதுக்கப்புறம் பர்மனண்டா அதை வந்து வலது காலில் போட்டுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிலாம் நாடகம் ஆடி ஒரு எலெக்ஷனை ஜெயிச்சாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, இதே பெங்காலி, இந்த so called pseudo secular Bengali, Hindu Bengalis வந்து ஐயோ பாவம்னு சொல்லி அவங்களுக்கு தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது நல்லா யோசிச்சு பாருங்க, எப்படி வந்து ஒரு இஸ்லாமியர், அதாவது அதிர் ரஞ்சன் சௌத்ரி, இவர் வந்து காங்கிரஸ் லோக்சபா லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருந்தார். மோடி அவரை பயங்கரமா கிண்டல் பண்ணுவார்.
மாஸ்டருக்கு நீ இவ்வளவு சர்வ் பண்ணாத, கொடுத்த காசுக்கு மேல கூவாதன்னுவாங்கல்ல இங்க, அது மாதிரிதான் அவர் லோக்சபால எது எடுத்தாலும் டக்கு டக்குன்னு எந்திரிச்சு எந்திரிச்சு சத்தம் போட்டு அவர் தோற்கடிக்கப்பட்டார். என்ன காரணம்னு பாருங்க. எந்த மோடி அமித்ஷா வந்து வெஸ்ட் பெங்கால்ல mamta banerjee இவங்கெல்லாம் அவுட் சைடர்ஸ், வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க கிடையாது, இவங்களுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு ப்ராபகண்டா செஞ்சாங்களோ அதே mamta banerjee அதே குஜராத்ல இருந்து யூசுப் பட்டான் அப்படின்னு ஒரு கிரிக்கெட்டர் அவரை கொண்டு வந்து நிக்க வச்சாங்க. அந்த இடத்துலதான், அதாவது இந்த முஷிராபாத் வரக்கூடிய ஒரு அந்த இடத்துலதான் அவர் வந்து எம்பியா லோக்சபால இந்த அதிர் ரஞ்சன் சௌத்ரியை தோக்கடிச்சு அவங்க வந்தாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த கலவரங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அவர் ஜாலியா ஒரு கப்புல டீயை வச்சு "GOOD TEA" அப்படின்னு இன்ஸ்டால ஒரு போஸ்ட் போட்டார். கடுமையா சோசியல் மீடியா வாரியர்ஸ் எல்லாம் போட்டு கடுமையான தாக்குதல். ஸோ ஆக மொத்தம் நம்ம கடைசியா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் mamta banerjee வந்து அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது, யாரையும் கண்ட்ரோல் பண்றது கிடையாது. ஹிமந்த பிஸ்வ சர்மா பாருங்க கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு. இவங்க அப்படி இல்லை. ஏன்னா கலவரங்களை தூண்டி விட்டதே அவங்க தான். லண்டன் போயிட்டு டூல் கிட்ட கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணதே அவங்க தான். அதுக்கப்புறம் மத்திய அரசை பிளேம் பண்ண போறதும் அவங்க தான். இப்ப சேதம் அடைந்ததுக்கெல்லாம் நிதி உதவி கேட்பாங்க. அது கொடுக்க மாட்டேன்னு சொன்ன போது திருப்பியும் வந்து இது அதுக்கு ஆதாரங்களோ இதுவோ ஸ்டேட் சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் மத்திய அரசை எக்ஸாக்ட்லி பேரலா இங்க என்ன நடக்குதோ அதே மாதிரி தான் அங்கேயும். அதாவது மத்திய அரசு மேல குறை சொல்லணும் அப்படின்னாக்க இதை இந்த நிதி உதவி வந்துடும். அடுத்தது எங்களுக்கு நாங்க கலவரத்துல பாதிக்கப்பட்டோம், ரீபில்டு பண்றதுக்கு நிதி உதவி மத்திய அரசு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்வாங்க. அது ஒண்ணு. இதுக்கு அடுத்ததுல வந்து காங்கிரஸ் எம்பியா இருந்தாலும் சரி, திரிணாமுல் எம்பியா இருந்தாலும் சரி, கலவரத்தை தூண்டுவிடும் விதமாகத்தான் பல பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமா என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ், அதாவது அத்துமீறி நுழைபவர்கள் பங்களாதேஷ், அதை மிகப்பெரிய அளவில் ஆதரிக்கிறாங்க, முன்னெடுக்கிறாங்க, ஓட் பேங்க் பாலிடிக்ஸுக்கு தயார் செஞ்சுக்கிறாங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு எலெக்ஷன் அப்படி. அதுக்கப்புறம் வந்து இந்த யூசுப் பட்டானுடைய அவர் இன்னும் உசுப்பேத்தி விடுறாரு, பாத்துக்கங்க. அதாவது என்னன்னா, இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நடக்கிறது அந்த "GOOD TEA" அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நடக்கிறது நல்லதா தான் இருக்கு. என்ன ஒரு வக்கர புத்தி. நாம ஆனா போன வீடியோலயே நான் சொன்னேன், கிரிக்கெட்டை பத்தி பல தகாத இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு அதுல விருப்பம் இல்லை, நான் பார்க்கவும் மாட்டேன். நம்ம அந்த கிரிக்கெட்டர்ஸை தான் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், ஹீரோ வர்ஷிப்பிங். அவ்வளோ சில பேரெல்லாம் டெமி காட் அப்படின்லாம் கொண்டு போய் வச்சுட்டோம், கடவுளுக்கு பக்கத்துல வச்சு எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். தயவு செஞ்சு உணருங்கள், அவ்வளோ. அதுக்கு அடுத்தது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இன்னி வரைக்கும் காங்கிரஸ் தலைவரோ ராகுல் காந்தியோ லீடர் ஆஃப் அப்போசிஷன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட விடலை. ஏதோ சும்மா ஒப்புக்கு சப்பானே ஏதோ கீழே இருக்கிறவங்களை பற்றி விட்டுருக்காங்களே தவிர ஒரு ஸ்டேட்மெண்ட் விடலை. ஆனா அவங்களுக்கு என்ன கவலை அப்படின்னா, ரூபாய் 700 கோடி மதிப்புள்ள காங்கிரசினுடைய அசோசியேட்டட் ஜேர்னல் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய, அதாவது உங்களுக்கு எப்படின்னா நேஷனல் ஹெரால்டு சொன்னா இன்னும் நல்லாவே புரியும், அதனுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டு உள்ளன. இதுக்கும் இந்த ராணா தவாவூர், ஓகே, தவாவூர் ராணா இருக்கார் இல்லையா, அவரை அரெஸ்ட் பண்ணி இங்க கொண்டு வந்ததுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா அப்படிங்கிற இதுல அவங்க மூழ்கி இருக்காங்க. கனெக்ஷன் இருக்கு, ஆனா அது எப்படி வந்து வெளியே வரப்போகுது, நம்ம எப்படி மாட்டிக்க போறோம், எப்படி தப்பிக்க போறோம், அதுலதான் அவங்க கவலையோட உட்கார்ந்துட்டு இருக்காங்களே தவிர இதை பத்தி அவங்க ஒன்றும் கவலைப்படுறதா தெரியல. இந்த தவூர் ராணாவை பத்தி அவர் தான் 26/11 மும்பை நிகழ்வுகளுக்கு காரணமானவர், மிகப்பெரிய மூளையா செயல்பட்டவர். தனியா ஒரு சில பல தரவுகள் இருக்கு. அப்பவே நான் மும்பையில இந்த நிகழ்வு நடந்த போதே சில குறிப்புகளை எடுத்து வச்சிருந்தேன், சில செய்திகளை வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதுல பலதும் வந்து மிக மிக அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள். அதை ஒரு தனி வீடியோ அவங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ இதுதான் இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற நிலைமை. ஆனால் நல்ல வேளை இந்த டிஐஜி வந்து நிலோத்பல் குமார் பாண்டே அவர் வந்து இப்ப முஷீராபாத்ல வந்து நிலைமை கொஞ்சம் கட்டுக்குள்ள வந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த அமைதி திருப்பியும் மேல வெடிக்கிறதுக்கா என்னங்கிறத பார்க்கலாம். நிறைய தகவல்களை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன காரணம் அடிப்படை இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, பல எப்பவுமே டைவர்ஷனரி டாக்டிக்ஸ் தான். அதை தவிர இந்த இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அளப்பரிய ஆதரவு தேவையில்லாதது. அதே சமயத்துல டபுள் வேமிங்கிற மாதிரி இந்துக்களுக்கு கொடுக்கப்படும் ட்ரீட்மெண்ட், ஒர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட், இதுதான் இந்த மாதிரி கலவரத்துக்கு என்ன மாதிரி இந்த பூமி ஆக போகுது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.